வணக்கம் நேயர்களே, political பிக்கல்ஸ் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு அரசியலை பத்தி பேசுறதுக்காக ஐயா வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். அது எதுவும் இங்கிலீஷ்ல political பிக்கல்ஸ் ஏதோ சொன்னீங்களா? அப்படின்னா என்ன அது தமிழ் அர்த்தம்?
அதுவா ஐயா, அரசியல் ஊறுகாய் நிகழ்ச்சியோட பேர் சார்.
ம். ஆ? ஏன் பழைய சோறு, எலுமிச்சை சோறு, தயிர் சோறுன்னு வைக்க வேண்டியதானே?
ஐயா, நாங்க முதல்ல அந்த பேர்ல தான் டிசைட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆ?
கடைசியில ஃபைனல் தான் இந்த பேருங்க ஐயா.
எது இதுதான் ஃபைனல் ஆச்சா? ஆ தம்பி, அதாவது ஊறுகாய் அப்படின்னா எல்லா உணவுக்கும் வைக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசியல் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் வேணும், அதனால இதை டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கோவப்பட்டாரு, இப்ப எப்படி சிரிச்சுன்னே சமாளிக்கிறாரு பத்தியா? அதுதான் அரசியல்வாதி.
கேள்வி கேளுங்க தம்பி, நீங்களே ஏதோ பேசிட்டு இருக்கீங்க.
அண்மையில ஆ கட்சியிலிருந்து தி கட்சிக்கு போன ஆ ராஜா அவர்கள் போனதுனால ஆ கட்சிக்கு எதனா பின்னடைவும் தி கட்சிக்கு எதனா முன்னேற்றமும் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரே நாள்ல ஒரே நிமிஷத்தெல்லாம் முன்னேற்றம் பின்னடைவுலாம் சொல்ல முடியாது. இந்த காலம் தான் நிர்ணயம் பண்ணும், அதுக்கு கால அவகாசம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அதை பத்தியெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
சரிங்க ஐயா, அவர் ஆ கட்சியில இருக்கும்போது தீ கட்சியை சும்மா கிளி கிளின்னு கிழிச்சார்.
ம்.
இப்ப தீ கட்சிக்கு போனனால ஆ கட்சியை கிளி கிளின்னு கிழிப்பாரா ஐயா?
எடுத்த உடனே அப்படிலாம் போக முடியாது. எதற்காக போனார், ஏன் போனார், ஏன் சேர்ந்தார், அந்த வரலாறுலாம் நீங்க பார்க்கணும்.
சரி, எதற்காக போனார் அது நீங்களே சொல்லுங்க.
அவர் ஒன்றும் தனக்கு பதவி தரல அப்படின்றதுக்காக போல, இந்த கொள்கையில முரண்பாடு இருக்கு அப்படின்னு போல. அவர் மேலிடத்துக்கு சொன்னதை ஏத்துக்கல. அவர் மட்டும் சொல்லல, நிறைய பேர் சொல்லியிருக்கோம், அதை ஏத்துக்கல, அதனாலதான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க ஐயா, அப்படியே போயிருந்தாலும் எவ்வளோ கட்சிகள் இருக்கு, இவர் ஏன் பர்டிகுலரா தீ கட்சியில போய் சேரணும்?
ம்.
அதுக்கு எதனா காரணங்கள் இருக்கா?
இருக்குங்க. ஆ கட்சியினுடைய கொள்கையும் தி கட்சியினுடைய கொள்கையும் ஒரே மாதிரிதான் இருந்தது. கட்சி வேணா வேறா இருக்கலாம், பட் கொள்கை அடிப்படையில ரெண்டும் ஒண்ணுதான். இவருக்கு தலைமையோடு முரண்பாடு ஏற்பட்டதால ஒத்த கருத்து உள்ள இந்த கட்சியில பிரதான கட்சியா இருக்கு, அதனால போய் ஜாயின் பண்றாரு. நிறைய கட்சிகள் இருக்கு, அதாவது அந்த கொள்கையின் அடிப்படையில நிறைய கட்சிகள் உருவாகி நிறைய இருக்கு. ஆனா அவர் சொல்றது மேலோங்கி இருக்கிறது ரெண்டு கட்சி, இந்த ஆ கட்சியும் தி கட்சியும் தான். சோ இதை விட்டு வெளியே வரும்போது நான் மற்ற கட்சியை போறதை விட செயலாற்றி கொண்டு இருக்கின்ற தீ கட்சிக்கு போய் சேர்றேன் அப்படின்னு தான் போய் சேர்ந்திருக்காரு.
சரி, ஆ கட்சியில இவரு என்ன குறைகளை மேஜரா கண்டுபிடிச்சார்?
அவர் என்ன சொல்றாரு, இந்த பி கட்சி அதாவது இந்தியா பூரா இப்படிதான் ஊடுருவி போயிட்டு ஒரு கட்சியை கொலாப்ஸ் பண்ணிட்டு அவங்க மேலோங்கி வந்துருவாங்க, அதுதான் இப்ப இங்கேயும் நடக்க போகுது, அப்படி நடத்த விடாதீங்கன்னு தலைமை கிட்ட சொல்றாரு. தலைமை இவர் சொன்னதை ஏத்துக்கல. அவர் சொல்றாரு, நம்ம கட்சியே அழிஞ்சு போயிடும், இந்த பி கட்சி உள்ள வந்துச்சுன்னா நம்ம கட்சியே அழிஞ்சு போயிடும், அதனால வேணவே வேணான்னாங்க. அது மேலிடம் கேட்கல. இதுதான் அவர் அதாவது அதிகபட்ச குறையா கண்டுபிடிச்சது இதை தான். இதை தான் அவர் வலியுறுத்துறாரு. அதே ஆக்கட்சியில் இருக்கிற பலருடைய எண்ணங்களும் இதுதான் அவர் பிரதிபலிச்சிருக்கார்.
சரிங்க ஐயா, பி கட்சிக்கு இந்தியா முழுக்க இவ்வளவு ஒரு செல்வாக்கு இருக்குன்னா அவங்க தனிச்சையே போட்டிட்டு இருக்கலாமே, எதுக்கு ஆ கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க?
ஏங்க உங்களுக்கு புரியலையா? ஆர் ராஜா கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க தனித்து போட்டியிட்டு ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, அதனாலதான் ஆ கட்சியோட கூட்டணிக்கு வராங்க. இப்படிதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் கூட்டணி வச்சு கலைச்சிட்டு கடைசியில அவங்க வந்துருவாங்க. அதே மாதிரிதான் இங்க வர ட்ரை பண்றாங்கன்னு தான் இவர் வலியுறுத்தினதே.
சரிங்க ஐயா, ஆ ராஜா அவருடைய ஆதரவாளர்கள் இவரு தீ கட்சிக்கு போனதுனால அவங்களும் ஆதரவு கொடுப்பாங்களா?
அவருடைய ஆதரவாளர்கள் இவர் எந்த அடிப்படையில போனாரு, இவர் போனது சரியா அப்படின்னு முதல்ல அவங்க யோசிப்பாங்க. இன்னொன்னு, இவர் போனது சரிதான் அப்படின்னு எல்லாரும் ஏத்துப்பாங்களான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏத்துக்கிறவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க ஒண்ணு. இன்னொன்னு, ஒட்டு மொத்தமா இவர் போனது சரி அப்படின்றது ஏத்துக்கிற மனோபக்குவம் எல்லாருக்கும் இருக்கா, நியாயமா, இப்படிலாம் பரிசீலனைக்கு அப்புறம் தான் அவங்க பண்ணுவாங்களே தவிர எடுத்தேன் கவுத்தேன் அவர் போயிட்டாரு அதுக்காக நாங்களும் வந்துருவோம் அப்படிலாம் கிடையாது.
சரிங்க ஐயா, இன்னும் இவரை போலவே ஆ கட்சியிலிருந்து தீ கட்சிக்கு வர வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஆ கட்சி பி கட்சியோட இருக்கிற கூட்டணியை முறிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப ஆ ராஜா அவர்கள் மறுபடியும் இதுல வந்து ஜாயின் பண்ணுவாரா? ஏன்னா அதுதானே அவருடைய கேள்வி, அதுதானே. இதோடு இருக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாரு, அதனாலதான் வெளியே போனாரு. திருப்பி அவங்க ரைட்டு நாங்க பிரி பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மறுபடியும் போவாரா? தெரியாது இல்லை. ஸோ அவங்க பிரிவாங்களான்னு தெரியாது, இவர் சேருவாருன்னு தெரியாது. அது மாதிரி இவரை மாதிரி யார் வருவாங்க வரமாட்டாங்களான்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா இவருக்கு வந்து அந்த விஷயம் பிடிக்கலான்ட்டு அங்க இந்த விஷயம் பிடிச்சவங்க இருக்கதான் செய்வாங்க. அதே மாதிரி இது மாதிரி விஷயம் பிடிக்காதவங்க வர வாய்ப்பு இருக்கான்றது அந்த கட்சியில யாரோ அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன் இப்ப நீங்க சொல்ற தீ கட்சி உடைய சில கூட்டணி பிடிக்காம கூட யாருன்னா வெளியே போக வாய்ப்பு இருக்கு. அதனால ஆ கட்சியிலிருந்து மட்டும்தான் வெளியே வருவாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது.
சரிங்க ஐயா, இதனால தா கட்சிக்கு எதனாச்சும் பலன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நீங்க சொன்னீங்களே இதுதான் கரெக்ட். என்னன்னா இப்ப தா கட்சியுடைய நிலைமை என்னன்ட்டு ஆ கட்சியும் தி கட்சியும் பி கட்சியும் குழப்பத்துலதான் இருக்கு. அதனால இந்த தா கட்சி நமக்கு வந்துடாதா அப்படின்னு ஒரு சாரார் பாக்குறாங்க. தா கட்சி தனியே நிக்கட்டும் அப்படின்னு இன்னொரு கட்சி நினைக்குது. தா கட்சி தான் ஜெயிப்போன்ற நம்பிக்கையில இருக்காங்க. இந்த பி கட்சியும் தி கட்சியும் ஆ கட்சியும் குழப்பத்துறதுனால இந்த கட்சி, அதாவது தா கட்சி தனக்கு பலம்னு நினைக்கலாம், ஒருவேளை அந்த மூணும் இருக்கிறதால பலவீனம்னு நினைக்கலாம். அதனால தா கட்சியுடைய பலத்தை நம்ம இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் நிர்ணயம் சொல்ல முடியும்.
சரி, இதை விடுங்க. அப்ப அந்த நா கட்சி என்னதாங்க ஆச்சு?
இந்த நா கட்சி அப்பத்துல இருந்தே என்ன சொல்லுது, நான் ஆ கட்சியோடையும் சேர மாட்டேன், தி கட்சியோடையும் சேர மாட்டேன், பி கட்சியோடையும் சேர மாட்டேன், யாரோடையும் சேர மாட்டேன் அப்படின்னு நா கட்சி சொல்லுக்கு. ஆனா இந்த ஆ கட்சி இப்பத்துக்கு நா கட்சியும் சேர்த்து கூப்பிட்டதா ஒரு அறிக்கை வந்திருக்கு.
தா கட்சியும் நா கட்சியும் ஆ கட்சி கூப்பிட்டதா சொல்றாங்க. ஆனா நா கட்சி இந்த கொள்கையோடயே இருந்தா ஒரு காலத்துல ஜெயிக்கும்ன்றாங்க. சிலர் சொல்றாங்க, இந்த நா கட்சி ஏன் இப்படியே இருக்கு, ஏதாவது சேர்ந்து போகணும் தானே. அந்த நா கட்சிக்காரர் என்ன சொல்றாரு, நான் அப்படி போயிட்டா இவ்வளவு நாள் கட்டி காத்ததெல்லாம் போயிடுன்றாங்க. அதனால அவங்களும் தேர்தலில் போட்டியிடுவாங்க. அது வழக்கமா நடக்கிறது. என்ன நடக்கும், அவங்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா, இல்ல தா கட்சிக்கு தெரியுமா, ஆ கட்சிக்கு தெரியுமான்னா யாருக்கும் தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் ஏதாவது முடிவுக்கு வரும்.
சரிங்க, அதை விடுங்க. இப்போ இந்த தடவை எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி வைக்கும்?
இப்போ ஒரு கூட்டணி இருக்கு. இந்த தீ தலைவர் வந்து தா கட்சியில தான் இருக்காரு. இந்த கா கட்சியும் அவங்க கூட தான் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நா கட்சி தனியா இருக்கு, இன்னொன்னு தா கட்சியும் தனியா இருக்கு. இந்த ஆ கட்சியில ஒரு ரெண்டு மூணு கட்சி சேர்ந்து இருக்குது. இது இப்போ கூட்டணி. தேர்தல் நெருக்கத்துல இப்ப ஆ கட்சி ரெண்டு கட்சி கூப்பிட்டா மாதிரி தீ கட்சியில யாருன்னா வந்து சேரலாம், இல்ல தீ கட்சியில இவங்க போய் ஆ கட்சியில சேரலாம், இல்ல ஆ கட்சியுடைய வெறுப்பாளர்கள் கட்சியை விட்டுட்டே தீ கட்சியில போய் சேரலாம். ஆனா இது எல்லாத்தையும் பி கட்சி வாட்ச் பண்ணுக்கு. ஏன்னா பி கட்சியுடைய மெயின் எய்ம் என்னன்னா எப்படியாவது இந்த டார்கெட் தொட்டுறணும் அப்படின்னு. ஆனா இந்த தீ கட்சி தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறது கண்டினியூ ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்போட வேலை செய்யறாங்க. ஏன்னா தீ கட்சி வந்து இழந்துடக்கூடாது, தான் தக்க வைக்கணும் அப்படின்னு இருக்கு. இந்த ஆ கட்சி இழந்த இடத்தை பிடிக்கணுன்றதுக்காக அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இந்த தா கட்சி தன்னுடைய பலத்தை இந்த தேர்தலில் காமிச்சி ஆகணும் அப்படின்னு அவங்க இருக்காங்க. ஒரு வகையா மும்முனை போட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நா கட்சி எப்பயுமே ஒண்ணு இருக்கும். அது மும்முனை போட்டியா இருந்தாலும் அவங்க ஒரு நாலாவது முனை போட்டியா இருக்கும். இருமுனை போட்டியா இருந்தாலும் அவங்க மூணாவது முனை போட்டியா இருக்கும். ஏன்னா அவங்க யாரு கூடயும் கூட்டு வைக்காம அது ஒண்ணு எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால கூட்டணி நெருக்கத்துலதான் யார் யாரோட சேர போறாங்க, எத்தனை பேர் போட்டியிட போறாங்க, யாரோட யார் கை கோர்த்து எந்த அடிப்படையில சீட்டு கொடுப்பாங்க, எந்த அடிப்படையில சேர்றாங்க, இதெல்லாம் பார்த்தப்பறம்தான் இந்த கூட்டணி விவரத்தையே நம்மளால சொல்ல முடியும்.
அப்ப தமிழக மக்கள் தீக்கு ஓட்டு போடுவாங்களா, ஆக்கு ஓட்டு போடுவாங்களா, தாக்கு ஓட்டு போடுவாங்களா, நாக்கு ஓட்டு போடுவாங்களா, பிக்கு ஓட்டு போடுவாங்களா, காக்கு ஓட்டு போடுவாங்களா?
இந்த ஆறும் தனித்து போட்டியிட்டா ஆறு பேருக்கு யார் போடுவாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆறு பேர் தனித்து போட்டியிட மாட்டாங்க. யாரோ மூணு பேர், யாரோ ரெண்டு பேர், யாரோ தனியா அப்படின்னு தனித்தனியா போட்டியிடும் போது யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்மளால கணிக்க முடியாது. ஏன்னு கேட்டா தலைவரை வச்சு ஓட்டு போடுறது இருக்கு, வேட்பாளரை வச்சு ஓட்டு போடுறதும் இருக்கு, தேர்தல் அறிக்கையில கவர்ச்சிகரமான திட்டம் கொடுத்து அதுக்கும் ஓட்டு போடுறது இருக்கு. இப்படி பலவிதமான விஷயங்கள் பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அதனால இவங்களுக்கு தான் போடுவாங்க, இதுக்கு தான் போடுவாங்க, இதுதான் செய்வாங்க அப்படிலாம் நம்மளால முடிவு பண்ணவே முடியாது. அது தேர்தல் வரைக்கும் கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஐயா, தி, நா, கா, பா இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இதுல எதுங்க ஐயா பிடிக்கும்?
என்ன தம்பி திடுதிப்புன்னு இப்படி கேட்ட? நான் எந்த கட்சிக்கு ஆதரவாளரோ எந்த கட்சி எதிர்ப்பாளரோ கிடையாது. நீ பாட்டுன்னு ஏதோ ஒரு கட்சியில என்னை இழுத்து விடுற.
ஐயா உங்களை மாட்டிலாம் உள்ளையா? ஆப்பிள் ஜூஸ் வேணுமா, ஆரஞ்சு ஜூஸ் வேணுமா, சாத்துக்குடி வேணுமா, பைனாப்பிள் வேணுமா, மாதுளை வேணுமா? இந்த ஜூஸ்ல உங்களுக்கு எந்த ஜூஸ் பிடிக்கும் தான் ஏன் கேட்டேன் நானு. உங்களை நான் கோத்துலாம் விடலையா?
சரி தம்பி, நான் நான் போகும்போது குடிச்சிட்டு போறேன்.
உங்களுக்கும் நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க.
நன்றி.